Hi everyone, இந்த வீடியோவில் சின்ன சின்ன ஸ்கேலப் வந்துச்சு. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா வி நெக்கில் நான் ஸ்கேலப் வச்சுருக்கேன். ஸ்லீவ்லையும் சின்ன சின்ன ஸ்கேலப் வச்சுருக்கேன். அந்த ஸ்கேலப்பை எப்படி ட்ரா பண்ணுறது, ப்ளவுஸில் எப்படி போட்டு ஸ்டிச் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோஸ் ஃபுல்லாகவே பார்க்கலாம். இப்போ தான் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please subscribe my YouTube channel. Welcome back to design by Regina. என்னோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please subscribe my YouTube channel. First நம்ம ஸ்கேலப் வந்து ட்ரா பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஸ்கேல் வேணால் உங்களுக்கு நான் ப்ராடக்ட்டில் ஆட் பண்ணுறேன். வேணுன்றவங்க சப்போஸ் ஸ்ட்ரெயிட்டாக கிடச்சிச்சின்னா நீங்கள் வாங்கிக்கிங்க. அப்படி இல்லை கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் வந்து ஆன்லைனில் ஷாப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கே வந்துடும். கேன்வாஸ் எடுத்துக்கோங்க. கேன்வாஸ் வந்து நான் என்ன கேன்வாஸ் எடுத்திருக்கேன்னா, நீங்கள் வந்து இப்போ பேண்ட்லலாம் வைக்கிறதுக்கு வரும்ல, அந்த ஒரு கேன்வாஸ் திக்காக எடுத்துக்கிறேன். அதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஒன் இன்ச்சு ட்ரா பண்ணிவிட்டு இந்த மாதிரி கரெக்டாக அந்த ஷேப் வந்து ஈஸியாக வரைஞ்சிக்கலாம். எதுக்காக இந்த ஸ்கேல்னால் உங்களுக்கு கரெக்டாக எல்லா ஷேப்புமே கரெக்டாக வரணும், சின்ன ஸ்கேலப் எல்லாமே சேமாக வரணும்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். இன்னொரு பெஸ்ட் இன்னொரு இதுவும் இருக்குது. ஒரு நம்ம வந்து கார்ட்போர்டு அட்டை இல்லை ஏதாச்சும் நீங்கள் அந்த ட்ரா பண்ணிட்டு கூட அதை நீங்கள் வரைஞ்சிக்கலாம். இது வேணாலும் இது ஈஸியாக இருக்குது. ஸோ அதனால தான் இந்த ப்ராடக்ட்டில் நான் யூஸ் பண்ணுறேன். ஸ்கேலுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே திக்காக இருக்குது, தெரியுதுங்களா? ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கணும். அதுக்கப்புறமா ஒன் ஆஃப் இன்ச்சு வந்து கேப் வச்சுட்டு இந்த மாதிரி ட்ரா பண்ணிவிட்டு அந்த இடத்துல தான் சின்ன சின்ன ஸ்கேலப் வந்து நம்ம போட போகிறோம். கரெக்டாக எந்த அளவுக்கு நம்மளுக்கு வேணுமோ அதை நம்ம ட்ரா பண்ணிவிட்டு அந்த இன்ச்சு, இப்போ ஆஃப் இன்ச்னா அந்த ஆஃப் இன்ச்சில் போடலாம். இப்போ ஒன் இன்ச்னா இந்த ஸ்கேல்லே வந்து பெரிய ஸ்கிப் சைஸில் இருக்க ஸ்கேலப் இருக்குது. சின்ன ஸ்கேலப் வேணாலும் இந்த ஸ்கேலப் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டிசைன் போடுற அளவுக்கு இருக்குது. சர்க்கிள் இருக்குது, ட்ரையாங்கிள் இருக்குது, சின்ன ஸ்கேலப் இருக்குது, பெரிய ஸ்கேலப் இருக்குது. ஸ்ட்ரெயிட் லைன் வேணாலும் வரைஞ்சிக்கலாம். ஸோ இந்த ஸ்கேல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு அந்த ட்ரா பண்ணதுக்கப்புறமா ஸ்கே சிசரை வச்சு நம்ம கரெக்டாக அந்த ஷேப் வந்து ப்ராப்பராக ஃபுல்லாக கட் பண்ணிக்கணும். இதை நம்ம எடுத்து போயிட்டு தான் லைனிங்கில் வச்சுட்டு அதுக்கப்புறம் மெயின் ஃபேப்ரிக்கில் வச்சுட்டு ஜஸ்ட்டு திருப்ப போகிறோம். ஸோ வந்து கிளியராகவே ஸ்லோவாகவே சொல்லி கொடுக்குறேன். எல்லாருமே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க ரொம்ப ஸ்பீடாக போடுறீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோஸில் வந்து கொஞ்சம் கிளியராக ஸ்லோவாகவே உங்களுக்கு சொல்லி எக்ஸ்ப்ளனேஷனோட தமிழில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எல்லாத்தையுமே ஈஸியாக உங்களுக்கு புரிகிற மாதிரி தான் சொல்கிறேன். ஜஸ்ட்டு சிசரை வச்சு ரொம்ப ஸ்லோவாக பொறுமையாக நீங்கள் அந்த ப்ராப்பர் ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் இப்போ வந்து நம்ம ஃபேப்ரிக்கில் போட்டு திருப்பும்போது உங்களுக்கு அந்த ப்ராப்பராக வரும். ஸோ ரொம்பவும் ஸ்லோவாகவே கட் பண்ணுங்கள். கொஞ்சம் வந்து திக்காக இருக்கும் இந்த கேன்வாஸை, கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்க சிசரை வச்சு கட் பண்ணிவிட்டு கட் பண்ணிகிட்டே வாங்க ஸ்லோவாகவே. இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்கேல் வேணும்னா நான் என்னோடய ப்ராடக்ட்டில் ஆட் பண்ணுறேன். நீங்கள் போய்ட்டு ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. ஜஸ்ட்டு நம்ம சொன்ன மாதிரி லைனிங்கில் வச்சிடுறேன் பாருங்கள். வச்சுட்டு கரெக்டாக நம்ம எந்த சென்டர் பாயிண்ட்டு வச்சுட்டு இதுக்குள்ளேயும் சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணணும். அந்த வீடியோ அதையும் இது அந்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். கேன்வாஸ் வந்து நகராமல் இருக்கிறதுக்காக குண்டூசி இருக்கும்ல, குண்டூசி வச்சு நீங்கள் செக்யூர் பண்ணிக்கிங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நகராமல் இருக்கும். ஜஸ்ட்டு நம்ம இது மாறினாலுமே உங்களுக்கு வந்து ஸ்லீவில் வந்து ஏற்ற தாழ்த்தமாக வந்துடும். அது வந்து கரெக்டாக இன்ச்செலாம் வச்சு கரெக்டாக நீங்கள் பாயிண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வச்சுக்கணும். ஃபுல்லாகவே இந்த இன்னொரு வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த மாதிரி சென்டரில் இந்த மாதிரி பாயிண்ட் பண்ணிவிட்டு அதனோட ஸ்லீவ் இருக்குல்ல அதோட லைனிங்லேயும் சென்டர் பாயிண்ட் பண்ணிவிட்டு இப்போ ஜஸ்ட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக ஷேப் வந்து கரெக்டாக கிடைக்கும். இதில் வந்து இது வரைக்கும் தான் நான் பிடிக்க போகிறேன். ஸோ அதனால் நான் அந்த இது கொஞ்சம் அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ வந்து அதில் வந்து நம்ம மெயின் ஃபேப்ரிக்கில் வைக்க போகிறோம். தெரியுதுங்களா? இந்த மாதிரி மெயின் ஃபேப்ரிக்கில் மேலே நல்ல கிளாத்து சொல்லுவாங்கள்ல, அதில் வந்து மேலே வச்சுட்டு இது மேலே இன்னொரு ஸ்டிச் நம்ம வந்து போட போகிறோம். ஃபஸ்ட்டு லைனிங்கில் வந்து அது நகராமல் இருக்கிறதுக்காக நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டிச் போட்டுக்கோங்க. இங்கே மேலே ஒரு ஸ்டிச்சும் அந்த ஸ்கேலப்பு கிட்ட ஒரு ஸ்டிச்சும் போட்டுக்கணும். கிளியராகவே சொல்கிறேன் பாருங்கள். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please subscribe my YouTube channel. இந்த மாதிரி உங்களுக்கு ஈஸியான வீடியோஸும் ஆரி ஆரி ஒர்க் போடுறவங்களுக்கும் டுட்டோரியலாகவும் ஃப்ரீ டுட்டோரியலாக சொல்லி கொடுக்குறேன். பீட்ஸ் ஒர்க் வேணும் எனக்கு, ஆரி வேணாம், ரொம்ப சிம்பிளாக போடணுன்னாலும் பீட்ஸ் ஒர்க்கும் நான் போட்டிருக்கேன். எல்லாமே ஈஸியான மெத்தடில் தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்களும் பாருங்கள். சொன்ன மாதிரி மெயின் ஃபேப்ரிக்கில் லைனிங்கை வச்சுட்டேன் பாருங்கள். வச்சுட்டு நகராமல் இருக்கிறதுக்கு லைனிங் ஃபுல்லாகவே நான் வந்து குண்டூசியால் பேஸ்ட் செக்யூர் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட்டு இந்த மாதிரி லைனிங் கரெக்டாக வச்சு அந்த ஷேப் வந்து கொஞ்சம் ஸ்லோவாகவே போடணும். அந்த எட்ஜ் எல்லாமே கரெக்டாக போட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஸ்கேலப் டிசைன் வந்து கரெக்டாக வரும். இல்லைனா வந்து உங்களுக்கு ஷார்ப் எட்ஜாக வந்துடும். ஸோ அந்த ரவுண்ட் ஷேப்பில் வரணும்னா நீங்கள் இந்த மாதிரி கிட்ட போடாமல் அந்த கேன்வாஸ்க்கு மேலே போடாமல் பக்கத்தில் நம்ம ஷேப் கட் பண்ண பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே போடணும். அப்போ தான் உங்களுக்கு கேன்வாஸ் வச்சு திருப்பும்போது கரெக்டாக அந்த ப்ராப்பராக அந்த ஷேப் வந்து வரும். இந்த மாதிரி நீங்கள் ஸ்லோவாகவே ஸ்டிச் பண்ணினே வாங்க. நிறையா வீடியோஸ் வந்து இனிமேட்டு நான் அப்லோட் பண்ணினே இருக்கேன். டெய்லியுமே உங்களுக்கு வந்து வீடியோஸ் எல்லாமே அப்லோட் ஆகினே இருக்குது. தான் நீங்கள் கற்றுக்குறீங்க, ப்ளவுஸ் போடணும், பேட்டர்ன் ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணணும்னா என்னோடய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா நிறைய பேட்டர்ன் ப்ளவுஸும் நான் உங்களுக்கு போடுவேன். பீட்ஸ் ஒர்க்கும் போடுவேன். ஆரி ஒர்க்கில் வந்து ப்ரைடல் ஒர்க்கு, ஹெவி ஒர்க் எல்லாமே போடுவேன். ஜஸ்ட் நம்ம ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி அந்த ஷேப் வந்து ப்ராப்பராக அப்படியே கட் பண்ணிக்கிட்டே வரணும். கட் பண்ணினே வந்தீங்கன்னா ரொம்பவும் எட்ஜில் ரொம்ப கட் பண்ணால் லைட்டாக எட்ஜில் வந்து லைட்டாக துணி ஃபேப்ரிக் இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கிங்க. அப்போ வந்து நம்ம நாச்சஸ் கொடுப்போம், அதாவது கட்டு கொடுப்போம்ல அந்த எட்ஜுக்கெல்லாம், அதெல்லாம் க கட்டு கொடுத்துட்டு இப்போ வந்து நான் திருப்புறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஷேப் வந்து உங்களுக்கு ப்ராப்பராக வந்தால் மட்டும்தான் அந்த ஸ்கேலப் வந்து உங்களுக்கு அழகாக வரும். தெரியுதுங்களா? இந்த மாதிரி ஸ்டிச் இது பண்ணிக்கோங்க. சப்போஸ் கொஞ்சம் சேஞ்சஸ் இதில் தெரியல, ப்ராப்பராக ஷேப் வரலன்னா ஏதாவது பென்சிலோ இல்லை இதுலையோ வந்து எட்ஜில் வந்து நீங்கள் எடுத்து விட்டிங்கன்னா அந்த எட்ஜு ஃபுல்லாகவே உங்களுக்கு கிளியராக ரவுண்ட் ஷேப்பில் இருக்க ஸ்கேலப் வந்து கிடச்சிரும். இன்னொன்றுமே நான் கிளியராக தான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சப்போஸ் உங்களுக்கு புரியலனா கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கேற்ற மாதிரி நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணிவிட்டு அதில் வீடியோஸாகவும் நான் போடுறேன். ஜஸ்ட்டு திருப்பதுக்கப்புறமா நம்ம திருப்பிட்டு இந்த ப்ராப்பராக ஷேப் வந்துச்சு பாருங்கள். அதுக்கு மேலே வந்து படிமான தையல் வந்து ஃபுல்லாகவே போட்டேன் ஷேப் வரத்துக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நெக்குக்கு போட போகிறோம். நெக்குக்கு வி ஷேப்பில் சின்ன சின்ன ஸ்கேலப் வச்சு வரைஞ்சிட்டோம், கேன்வாஸில் வரைஞ்சிட்டோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு லைனிங்கும் மெயின் ஃபேப்ரிக்கும் நான் ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக லைனிங் எடுத்துகிட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி தெரியுதுங்களா கரெக்ட் ஷேப் வச்சுட்டு நம்ம லைனிங்க்கும் மெயின் ஃபேப்ரிக்கில் மேலே வச்சுட்டு திருப்பி நம்ம வந்து ஹெம்மிங் பண்ணிக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கிட்டுங்க. ஜஸ்ட் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அது ஜஸ்ட் இப்படி வச்சு மடிச்சுக்கணும், மடித்து தைக்கணும். நான் உங்களுக்கு எல்லாமே இந்த வீடியோஸை கிளியராக சொல்கிறேன். நகராமல் இருக்கிறதுக்கு பாயிண்ட் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு ஸ்டிச் வந்து போட்டுக்கிறேன். அப்போ வந்து உங்களுக்கு நகராமல் இருக்கும். ஸோ இது மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கிங்க. ரொம்ப எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா நம்ம வந்து மெயின் ஃபேப்ரிக்கில் வச்சு திருப்பும்போது உங்களுக்கு ஹெம்மிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கணும். ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணிவிட்டு எங்கெங்கே எஜ்ஜெலாம் இருக்கோ அதெல்லாம் ஸ்டிச் பண்ணிக்கிங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக ப்ராப்பராக நம்மளுக்கு நகராமல் இருக்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி வச்சதில் சென்டர் பாயிண்ட்டை வச்சுட்டு நம்ம இப்போ ட்ரா பண்ணாலும் அதையும் சென்டர் பாயிண்ட் வச்சு நம்ம ட்ரா பண்ணிக்க போகிறோம். நெக்குக்கு வந்து நம்மளோட ஃப்ரண்ட் பேக் அந்த அளவை வச்சு கரெக்டாக நம்ம வச்சிங்கன்னா மட்டும் தான் ஷோல்டரில் வந்து அப்புறம் உங்களுக்கு வந்து இடிக்கும். ஷோல்டரில் ப்ராப்பராக வரணும்னா நீங்கள் இந்த மாதிரி பார்த்து ஸ்டிச் பண்ணிக்கணும். கரெக்டாக வச்சுட்டு நகராமல் இருக்கிறதுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ வச்சுட்டு நீங்கள் பெல்ட் குண்டுசி வச்சு செக்யூர் பண்ணிக்கிங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி பக்கத்தில் அதுக்கு மேலே வந்து ஸ்டிச் போட போகிறோம். சின்ன சின்ன ஸ்கேலப் தெரியுதுங்களா? நம்ம கரெக்டாக கொஞ்சமும் ஸ்லோவாக போட்டால் மட்டும்தான் இந்த ஒர்க் வந்து உங்களுக்கு ப்ராப்பராக வரும். இப்போ தான் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குங்க, please subscribe my YouTube channel. உங்களுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடில் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். என்னோட சேனலில் போய் பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு கிளியர் எக்ஸ்பிளைன்லேயே சொல்லிக் கொடுக்குறேன். நீங்கள் வேணும்னா என்னோட சேனலில் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஃபுல்லாகவே கரெக்டாக ப்ராப்பராக போடுறோம். ஸ்டிச் எல்லாமே விடுதான் நீங்கள் பார்த்துக்கணும். அதேமாதிரி ஸ்டிச் பண்ணும்போது மிஷினில் வந்து ரொம்ப சின்ன சின்ன ஸ்டிச் வரும். அந்த மோடில் வச்சுட்டு ஸ்டிச் பண்ணிக்கிங்க. இந்த இது வந்து கொஞ்சம் சப்போஸ் நம்ம கட் பண்ணும்போது ஏதாச்சும் பிரியாமல் இருக்கிறதுக்கு கூட அந்த சின்ன சின்ன ஸ்டிச் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாவே உங்களுக்கு ஸ்ட்ராங்காகவே இருக்கும். ஸோ அது வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஃபுல்லாகவே வச்சு எப்படி கரெக்டாக ஸ்டிச் வந்திருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் அதை வந்து கட் பண்ணிக்கினே வரணும். ரொம்ப எட்ஜில் போய் கட் பண்ணாமல் லைட்டாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கிங்க நான் சொல்கிற மாதிரி. இப்போ அந்த ஷார்ப் எட்ஜில் நம்ம வந்து சின்னதாக ஒரு நாச்சஸ் மட்டும் நம்ம கொடுப்போம் பாருங்கள். இதிலே காட்டுறேன் உங்களுக்கு தெரியுதுங்களா? அப்போ வந்து உங்களுக்கு அடிச்சு பேக் சைடில் திருப்பும்போது அந்த ஷேப் வந்து கரெக்டாக அந்த எட்ஜில் வந்து உங்களுக்கு எந்த துணியும் வந்து லாக் ஆகாமல் ஃபுல்லாகவே ஷேப் வந்து ப்ராப்பராக வரும். ஜஸ்ட்டு இந்த மாதிரி திருப்பிக்கிங்க. நான் அந்த சைடு வச்சுருக்கிறது ஃப்ரண்ட் நெக் வந்து பண்ணது. அது மாதிரி நம்ம ஜஸ்ட்டு ஹெம்மிங் மட்டும் பண்ணிக்கலாம். இது பேக் சைடில் உங்களுக்கு வந்து திக்னஸாக இருக்கும். ரொம்ப மெட்டீரியல் வந்து ரொம்பவும் சாஃப்டாக இருக்குன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நெக் வந்து நல்லாவே ஸ்ட்ராங்காகவே இருக்கும். ஸோ வந்து உங்களுக்கு மடங்காது. இந்த மாதிரி இது டிப்ஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தெரியுதுங்களா? வி ஷேப்பில் அழகாக இந்த நெக் வந்து நம்ம போட்டுட்டோம். இந்த எட்ஜஸ்லாம் இருக்குது எடுத்து வச்சிருக்கோம். ஜஸ்ட் அது மேலே வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி படிமான தையல் தான் போட்டுனே வரேன். சின்ன ரொம்பவும் ஸ்லோவாகவே போடுங்க. நான் கொஞ்சம் ஸ்பீட் மெத்தடில் வச்சதால் கொஞ்சம் வீடியோஸ் வந்து ஸ்பீடாக இருக்குது. ஃபுல்லாக ஓவராலாக முடிச்சுட்டு பேக்கில் இது தான் நம்ம பண்ணது. அதேமாதிரி நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து பவு போடலான்னு சரி ஓகே சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். பவுக்கு வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறதுனா என்னோடய ஷார்ட்ஸில் வந்து நான் போட்டிருக்கேன். அது வீடியோஸ் வேணால் பாருங்கள். இதுக்கு வந்து அந்த கிளிப் ஸ்டோன் மாதிரி வச்சுட்டு அதில் வந்து நம்ம சும்மா ஒர்க் போடலான்னு தான் இது மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். டிரான்ஸ்பரண்ட் சொல்லி ஷீட் மாதிரி ஒன்று இருக்கும். அந்த ஷீட்டில் வச்சுட்டு இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணிவிட்டு காஞ்சதுக்கப்புறமா அதை கட் பண்ணிவிட்டு நம்ம ஜஸ்ட் அதில் வச்சுக்க போகிறோம். தெரியுதுங்களா? இந்த மாதிரி ஸ்டோன் பேஸ்ட் பண்ணிவிட்டு நல்லாவே ட்ரை ஆகட்டும். ட்ரை ஆனதுக்கப்புறமா இதை வந்து ஜஸ்ட்டு நம்ம கட் பண்ணினே வரோம் பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம பேஸ்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். ஜஸ்ட் இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் அழகாக இருக்கும். தேவையான திங்ஸ் எல்லாமே என்னோடய ப்ராடக்ட்டில் ஆட் பண்ணுறேன். வேணால் நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. ஜஸ்ட் நம்ம பேக் சைடில் அந்த we shape கிட்ட வந்து நம்ம போட்ட செஞ்ச பவ்வை வந்து வச்சுட்டு இந்த மாதிரி நார்மல் ஸ்டிச்சால் ஸ்டிச் பண்ணிக்கணும். நார்மல் நீடில் இருக்குள்ள ஃபைவ் சைஸில் இருக்க நீடில் எடுத்து ஜஸ்ட் நம்ம ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வர வேண்டியது தான். வந்து கேட்குறீங்க எங்கே ப்ராடக்ட்லாம் வாங்குறீங்கன்னு. நான் மோஸ்ட்லி இல்லை ஸ்ட்ரெயிட்டாக வாங்கிவிடுவேன். சப்போஸ் கிடைக்காததை நான் ஆன்லைனில் வாங்கிப்பேன். உங்களுக்கும் வேணும்னா நான் ஆன்லைனில் என்னுடைய ப்ராடக்ட் எல்லாத்தையுமே நான் அப்லோட் பண்ணுறேன். லிங்க் ஆல்சோவும் நான் கொடுக்குறேன். அதை நீங்கள் வந்து அதில் கூட நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி ஜஸ்ட் நம்ம ஸ்டிச் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு வச்சதுக்கப்புறமா நான் சொன்னல அந்த ஸ்டோனை வந்து பேஸ்ட் பண்ணிக்க வேண்டியதான். பி செவன் தௌசண்ட் க்ளூ இருக்குல்ல, அது வந்து வச்சுட்டு நம்ம பேஸ்ட் பண்ணிக்கணும். பி செவன் தௌசண்ட் க்ளூ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி கிளிப் ஸ்டோன்லாம் பேஸ்ட் பண்ணுறதுக்கு நான் அதுதான் யூஸ் பண்ணுறேன். நீங்களும் அதை யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக இதுதான் நம்மளுடைய அவுட்புட். சின்ன சின்ன ஸ்கேலப் வச்சாச்சு, ஸ்லீவுக்குமே சின்ன சின்ன ஸ்கேலப் வச்சாச்சு, பேக் சைடில் பவு வச்சாச்சு, ஸ்டோனும் பேஸ்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி நார்மல் நீடில் வச்சு இந்த ஒர்க் எப்படி போடுறது, பீட்ஸ் ஒர்க் போடுறதுன்னு பார்க்கலாம். Stay tune. இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணால் என்ன என்னை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோட WhatsApp number nine zero two five two zero two four nine four. அப்படி இல்லை நீங்களே ஸ்டிச் பண்ணனாலும் ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் என்னோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி நான் கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணி என்னோட என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கும் நீங்கள் மெசேஜ் பண்ணி டவுட் கேட்டால் நான் கிளியர் பண்ணுவேன். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். Please subscribe my YouTube channel. இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Stay tuned. Bye bye and take care.